யாருமா நீ புதுசா இருக்கு? பக்கத்து வீட்டுக்கு குடி வந்திருக்கேன். காலையில தான் பால் காய்ச்சணும். இந்தாங்க பால் பாயாசம். முகத்தை பார்த்தாலே நல்லா லட்சணமா இருக்கியே, நல்லா இருமா, உட்காரு. ஒன்னே ஒன்று மறந்துட்டேங்க. என்னம்மா சொல்லு. வீட்டில் கொஞ்சம் சீனி தான் இருந்தது, அதனால ஜீனி கம்மியாக தான் இருக்குது பால் பாயாசத்தில். கொஞ்சம் ஜீனி இருந்தால் போட்டுக்கோங்க. எங்கள் வீட்லேயும் ஜீனி கம்மியாக தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் ஜீனி இருந்தால் கொடுங்களேன். மருமகளே, கொஞ்சம் சீனி எடுத்து கொடுப்போ.
ம் சரிங்க அத்தை.
கொஞ்சம்னா கொஞ்சம் எடுத்துட்டு வந்துடாத, நிறைய எடுத்துட்டு வாமா. ரொம்ப thanks, வரேம்மா. அரை மணி நேரத்திற்கு பிறகு. என்னம்மா சொல்லு. தக்காளி சட்னி வைக்கிறதுக்கு கொஞ்சம் தக்காளி இருந்தால் கொடுங்களேன், தக்காளி வாங்க மறந்துட்டேன். மருமகளே, போய் தக்காளி எடுத்து கொடு. 2-3 தக்காளி கொண்டு வந்துடாத, எங்கள் வீட்டில் 4-5 பேர் இருக்கோம். 1 கிலோ பழ தக்காளி கொண்டு வாமா.
இந்தாங்க. என்னங்க அத்தை, வந்து அரை மணி நேரம் கூட ஆகல, அது குடு இது குடுன்னு கேட்டுட்டு வந்துட்டே இருக்காங்க.
சரி விடுமா, வந்து முத நாள் எல்லாம் வாங்கியிருக்க மாட்டாங்க, அதனால கேட்குறாங்க. ஓ ஏமா வர்றேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. என்னோட மாமியாருக்கு தக்காளி சட்னி தொண்டையில் இறங்க மாட்டேங்குதான், அதனால ஒரு தேங்காய் இருந்தால் கொஞ்சம் கொடுங்களேன், தேங்காய் சட்னி அரைக்க. என்னது வந்து 1 மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள தேங்காய் இருக்கா மாங்காய் இருக்கா கொய்யாக்காய் இருக்கான்னு வந்து வந்து கேட்டுட்டு கேட்டுட்டு போயிட்டு இருக்க. இந்தாரு, நீ கொண்டு வந்த பால் பாயாசம் அப்படியே தான் இருக்கு, எடுத்துட்டு போ. மருமகளே, அவளோட பால் பாயாசத்தை எடுத்து கொடுத்துரு.
சரிங்க அத்தை. இந்தாங்க உங்க பால் பாயாசம்.
குடி வந்த முத நாளே அதை குடி இதை குடுன்னு உயிர் எடுத்துக்கிட்டு.